We Chathirapatti காவல் நிலையத்துல அப்பன்னு பார்த்து யாருமே இல்லை, ஒரு கான்ஸ்டபிள் மட்டும் தான் இருந்திருக்கிறாரு. அந்த கான்ஸ்டபிள் மிரட்டின உடனே அந்த கான்ஸ்டபிள் பயந்து போயிட்டு எஸ்ஐ ரூம்குள்ள போய் கதவை பூட்டிக்கிட்டாரு. அதற்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய டேபிள், சேரு, கம்ப்யூட்டர்ஸு, ஒத்த எஃப்ஐஆர் பேப்பர்ஸு, முக்கியமா வாக்கி டாக்கி எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு வந்திருக்காங்க இந்த ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேர் முகமூடி போட்டிருந்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு யார் எங்கன்னு அடையாளமே தெரியல. ஸோ இன்றைக்கு காலைல பார்த்தீங்கன்னா இது விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறது. அங்க எஸ்பிக்கெல்லாம் வந்து தெரிய வருகிறது. எஸ்பி ஸ்பாட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவங்க அடையாளம், அங்க அடையாளங்களை வச்சு இவங்க யாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அதே போல வந்தவர்கள் அந்த கான்ஸ்டபிள் கிட்ட, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பேரண்ட்ஸை போய் மிரட்டுவ, இப்படி எங்க அம்மாவை மிரட்டுவ, இப்படி எங்க அம்மாவை நீ பேசுவேன்னு சொல்லிட்டு பேசுனாங்க சொல்றாங்க. அப்ப இந்த ஒரு தகவல், இந்த அம்மாவை மிரட்டுவ, எப்படி மிரட்டுவ அப்படிலாம் சொன்ன உடனே இது யாருன்ற ஈஸியா கெஸ் பண்ண முடிஞ்சிருக்கு போலீஸுக்கு. ஸோ அந்த பிரபாகரன் அப்படிங்கிற நபர் தேடுறாங்க. He is absconding மக்களே. அந்த பிரபாகரனும் இல்லை, கூட்டாளியும் இல்லாம போயிருக்கிறாங்க. இப்ப இந்த விஷயம் அங்க இருக்கக்கூடிய thirumangalam MLA வான திரு RB udhayakumar தெரிய வருகிறது. அவர் யாருன்னா நம்ம தமிழக சட்டமன்றத்துடைய எதிர்கட்சி துணைத் தலைவர். அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப ஜென்ரலாவே பாதி எலெக்ஷன் சமயத்தை பொறுத்தளவுக்கு அதிமுக வந்து திமுக அகேன்ஸ்டா கிடைக்காதான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வாய்க்கு அவல் போட்ட மாதிரி இருந்திருக்கு. நேரா கிளம்பி கூட்டத்தை கூட்டம் ஸ்பாட்டுக்கு போயிருந்திருக்காரு. ஸ்பாட்டுக்கு போற வழியில அவர் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். நிறுத்தப்பட்டதன் காரணத்தினால் அங்கேயே ரோட்ல உட்கார்ந்து மறியல் பண்ணியிருக்காரு. அந்த மறியல் காரணத்தை அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு. It's a formal arrest. உடனே விட்டுருவாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏனால் ஒரு போராட்டம் பண்றாரு அப்படின்னால் எந்தவித முன் அறிவிப்போ இல்ல முன்னாடியே பெர்மிஷன் வாங்காம பண்றதா அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. இந்த அரெஸ்ட்ன்றது ஒரு ஃபார்மல் அரெஸ்ட் தான், விட்டுருப்பாங்க. பட் ஈவன் then இந்த அரெஸ்டை தொடர்ந்து eps அறிக்கை வெளியிட்டிருக்கார். இந்த அறிக்கையில தான் இந்த குறிப்பிட்டிருக்காரு, தமிழ்நாட்டுல மக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னா காவல் நிலையத்துக்கெல்லாம் வெளியிட்டிருக்காரு.